வணக்கம் நண்பர்களே. ஆஸ்திரேலிய இந்திய அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் தொடரானது இன்றைய நாளில் முடிவுக்கு வந்திருக்கின்றது. கடந்த மூன்றாம் டெஸ்ட் போட்டியின் முடிவுக்கு பிறகே பலரும் எதிர்பார்த்தது போல இந்தியாவுக்கு 71 வருடங்களுக்கு பிறகு ஒரு சரித்திரபூர்வமான டெஸ்ட் தொடர் வெற்றி ஒன்று கிடைத்திருக்கின்றது. 71 வருடங்கள் என்று சொல்லும்போது ஆஸ்திரேலிய மண்ணில் வைத்து இந்தியாவுக்கு கிடைத்திருக்கின்ற முதலாவது டெஸ்ட் தொடர் வெற்றி இதுதான். 13 தலைவர்களால் இத்தனை 71 வருடங்கள் முடியாமல் போன ஒரு விஷயத்தை Virat Kohli தலைமையிலான அணி சாதித்து காட்டியிருக்கின்றது. இந்தியா தரப்படுத்தலில் இப்பொழுது முதலாம் இடத்தில் இருக்கின்ற அணி. அது ஏன் என்று சொல்லி இப்பொழுது நிரூபித்து காட்டியிருக்கின்றது. ஒரு பக்கம் இந்தியா மிக ஆதிக்கம் செலுத்தி பெற்றுக்கொண்ட வெற்றியாகவும் இந்த வெற்றியை நாங்கள் குறிப்பிடலாம். சொந்த மண்ணில் வைத்துதான் இந்தியா தொடர்ச்சியாக வெல்கிறது என்று நாங்கள் தொடர்ச்சியான விமர்சனங்களை முன்வைத்திருந்தோம். அதற்கெல்லாம் பதிலாக தன்னுடைய பலவீனம் என்று கருதப்பட்ட ஒரு விடயத்தை வைத்து இந்தியா சாதித்து காட்டியிருக்கின்றது. ஒன்றல்ல, இரண்டு விடயங்கள். ஒன்று வேகப்பந்து வீச்சாளர்கள், இன்னும் ஒன்று வேகப்பந்து வீச்சு ஆடுகளங்களில் ஆஸ்திரேலியா போன்ற தரமான வேகப்பந்து வீச்சாளர்களை எதிர்கொள்கின்ற துடுப்பாட்ட வீரர்கள். இந்த இரண்டு விஷயங்களும் இந்தியாவுக்கு தொடர்ச்சியாக பலவீனமாக இருந்து வந்தன. ஆனால் முற்று முழுதாக ஆதிக்கம் செலுத்தி ஒரு ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்தியிருக்கின்றது ஆஸ்திரேலிய மண்ணில் வைத்து. இந்த ஆஸ்திரேலிய அணியை பொறுத்தவரையில் துடுப்பாட்ட வீரர்களில் ஸ்மித்தும் வார்னரும் இல்லை, இதனால் பலவீனமான அணி என்று சொல்லி விமர்சனங்களை பல பேர் முன்வைக்கின்றார்கள். இல்லாவிட்டால் இந்திய அணிக்கு எதிராக விமர்சிப்போர் பல பேர் சொல்கின்ற சப்பைக்கட்டு காரணங்களாக இவை இருக்கின்றன. அதெல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டாம். காரணம், ஆஸ்திரேலிய அணி துடுப்பாட்ட வீரர்களின் பலவீனம் இருக்கின்றது என்பது நிச்சயமான ஒரு விடயம்தான். யார் ஒருவரும் சதம் பெறவில்லை. மார்க்கஸ் ஹாரிஸ் பெற்றுக்கொண்ட 79 ஓட்டங்கள் தான் அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கை. இந்தியா மொத்தமாக 5 சதங்களை குவித்திருக்கின்றது. 16 அரைச்சதங்கள், 8 8 2 அணிகளும் எடுத்துக்கொண்டன. ஆனால் ஆஸ்திரேலியாவின் துடுப்பாட்ட வரிசை பலவீனமானது மிக தெளிவாக தெரிந்திருக்கின்றது. ஆனால் பந்து வீச்சாளர்கள், இந்த 4 பந்து வீச்சாளர்களும் உலகத்தின் மிகச்சிறந்த பந்துவீச்சு வரிசை ஒன்றை உருவாக்கியவர்கள். ஸ்டார்க், கமின்ஸ், ஹேசல்வுட் இவர்களோடு இருக்கின்றார் சுழல் பந்து வீச்சாளர் நேத்தன் லயன். அவர்களை எதிர்கொண்டு Pujara 3 சதங்களை குவித்திருக்கின்றார். ரிஷாப் பண்ட் மற்றும் Virat Kohli ஆகியோர் தலா ஒவ்வொரு சதங்கள். எனவே இந்தியாவுக்கு இந்த வெற்றியானது பல்வேறு வகையில் கொண்டாடக்கூடிய ஒரு வெற்றியாக இருக்கின்றது. முதல் தடவையாக ஆஸ்திரேலிய மண்ணில் ஒரு சரித்திர தொடர் வெற்றி. இது மட்டுமல்லாமல் தங்களது தரப்படுத்தல் முதலாம் இடத்தை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இங்கே இருக்கின்றது. அவர்களது துடுப்பாட்ட வீரர்கள் பல பேர் இனம் காணப்பட்டிருக்கின்றார்கள். பந்து வீச்சாளர்களில் பும்ரா, ஷமி, இஷாந்த் சர்மா இவர்கள் எல்லோரும் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அஸ்வின் இல்லாத நேரத்தில் விளையாடக்கூடியதாக இன்னும் 2 சுழல் பந்து வீச்சாளர்கள் சரியான முறையில் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார்கள். விராட் கோலியின் தலைமைத்துவம் மீண்டும் ஒரு தடவை நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. இது எல்லாவற்றையும் விட நான் நினைக்கும் பாங்கில் இந்த போட்டி தொடரில் இந்தியா இன்னும் ஒரு அடையாளம் கண்ட ஒரு விடயம், Virat Kohli தான் இப்பொழுது ஓட்டங்கள் குவிக்க வேண்டும் என்ற தேவை இல்லாமல் போயிருக்கின்றது. பாருங்கள், மொத்தமாக 521 ஓட்டங்களை குவித்திருந்தார் செட்டேஸ்வர் புஜாரா. இரண்டாம் இடத்தில் கூட Virat Kohli இல்லை. இரண்டாம் இடத்தில் ரிஷாப் பாண்ட் 350 ஓட்டங்கள். அதுவும் இறுதி டெஸ்ட் போட்டிகள் அவர் பெற்றுக்கொண்ட 159 ஓட்டங்கள், ஆட்டமிழக்காமல் பெற்றுக்கொண்ட அந்த ஓட்டங்கள் அற்புதமாக ஒரு வரப்பிரசாதத்தை இந்தியாவுக்கு வழங்கியிருக்கின்றது. நம்பி இருக்கலாம் ஒரு 6ஆம் 7ஆம் இலக்கத்தில் இன்னும் ஓட்டங்கள் கிடைக்கும் என்று சொல்லி. Virat Kohli மூன்றாம் இடத்தில் தான். இதிலும் கூட இன்னும் ஒரு விடயம் தெளிவுபடுத்தப்படுகின்றது. அடுத்த இடங்களில் தான் வருகின்றார்கள் ஆஸ்திரேலிய துடுப்பாட்ட வீரர்கள். அறிமுக வீரர் மார்க்கஸ் ஹாரிஸ் 258 ஓட்டங்கள். டிராவிஸ் ஹெட் இந்த தொடர் முழுவதும் ஆஸ்திரேலியாவுக்கு தொடர்ச்சியாக பிரகாசித்த ஒருவர் 237 ஓட்டங்கள். அதற்கு அடுத்த இடத்தில் ரஹானே 217.
இதற்கு பிறகுதான் ஆஸ்திரேலிய வீரர்கள் 200 ஓட்டங்களை கூட தாண்ட முடியாமல் தடுமாறிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் பந்து வீச்சை பொறுத்தவரையில் இந்தியாவுக்காக பும்ரா 21 விக்கெட்டுகள். ஆனால் அதிலே முக்கியமானது நீங்கள் எல்லாம் கவனிக்க வேண்டிய விடயம் சராசரி 17. அற்புதமான துல்லியமான பந்து வீச்சு. ஒரு டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்டாக Twenty20 மற்றும் ஒருநாள் போட்டிகளில் அறியப்பட்ட பும்ரா டெஸ்ட் போட்டிகளில் தனக்கென்று ஒரு தனியான இடத்தை உருவாக்கி இருக்கின்றார். மிக அற்புதமாக ஆஸ்திரேலிய ஆடுகளங்களை பயன்படுத்தி இருக்கிறார் என்பது கவனிக்கக்கூடியது. அடுத்த இடத்திலே லயன் இருக்கின்றார். அவரும் 21 விக்கெட்டுகள். ஆனால் கடைசி டெஸ்ட் போட்டியில் அதிகூடிய ஓட்டங்களை கொடுத்து கொடுத்து சராசரி 30க்கு மேலே ஏற்றிவிட்டார்கள். இன்னும் ஒரு பக்கம் மூன்றாம் இடத்தில் முகமது ஷாமி 16 விக்கெட்டுகள், தொடர்ந்து கமின்ஸ் 14 விக்கெட்டுகள் என்று வரிசையில் நடிக்கின்றது. எனவே இந்தியா ஒரு விடயத்தை புலப்படுத்தியிருக்கின்றது, ஆடுகளங்கள் தங்களுக்கு பிரச்சனை இல்லை என்று. பேர்த் ஆடுகளத்தில் தோற்றது உண்மை. அது எகிரி குதிக்கும் பந்துகளை வைத்துக் கொண்டு ஆஸ்திரேலியா சாதித்து காட்டியிருந்தது. அந்த வாய்ப்பை ஆஸ்திரேலியா தொடர்ந்து வந்த போட்டிகளில் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. சிட்னி போட்டியில் 600க்கும் மேற்பட்ட ஓட்டங்களை கொடுத்ததிலிருந்து ஆஸ்திரேலியா மிக பலவீனமாகி இருக்கின்றது என்பது உண்மை. பெயினின் தலைமைத்துவத்திலும் பெரிய அளவு இந்த இன்ஸ்பிரேஷன் என்று சொல்வார்களே, அணியை முன்னகர்த்தி கொண்டு செல்லும் அளவு ஆற்றலும் தென்படவில்லை. Virat Kohli மாறாக தனது அணியை ஊக்கப்படுத்துகின்றார். புதிய விடயங்களை கண்டுபிடிப்பதில் அவருக்கு ஆர்வம் இருக்கின்றது. புதிய வீரர்களை தட்டி கொடுத்து அணியின் வெற்றி பாதைக்கு அவர்களை அழைத்துச் செல்வதில் அவர்களது பெருமளவு பங்குகளை எடுத்துக்கொள்வதில் அவரது பணி அளப்பரியது. Virat Kohli யை பொறுத்தவரையில் பரீட்சாத்த முயற்சிகளுக்கு அவர் எப்போதும் தயங்கியவர் கிடையாது. அவரது அணியின் அவர் தலைமை தாங்கிய போட்டிகளின் வரலாற்றை எடுத்து பார்த்தால் அவர் தலைமை தாங்கிய அணிகளில் அடிக்கடி மாற்றங்களை கொண்டு வந்து கொண்டிருப்பார். அந்தந்த ஆடுகளங்களுக்கு ஏற்ற வீரர்கள், அதுபோல அந்தந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்ற வீரர்கள். ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் முரளி விஜய் மற்றும் ராகுல் ஆகியோர் தடுமாற ஆரம்பித்தவுடன் உடனடியாக மயங்க் அகர்வாலை அணிக்குள்ளே கொண்டு வந்திருந்தார்கள். அவர் 2 போட்டிகளிலும் தான் பங்கு பெற்ற 2 போட்டிகளிலும் 2 அரைச்சதங்களோடு கலக்கி இருக்கின்றார். ஒரு நம்பிக்கை கொடுத்திருக்கின்றார். இன்னும் ஒரு ஆரம்ப துடுப்பாட்ட வீரரை இந்தியா கட்டாயமாக கண்டறிய வேண்டும் என்பது இந்தியாவுக்கு ஒரு கஷ்டகாலம் தான். ஆனால் இந்தியாவுக்கு ஏனைய வீரர்கள் அத்தனை பேரும் பலப்படுத்தப்பட்ட ஒரு வரிசையில் இணைந்திருக்கின்றார்கள். ஹனுமா விகாரி சிறப்பாக செய்திருக்கின்றார். பந்து வீச்சாளர்களில் மாற்றங்களை கொண்டு வந்தார்கள். இன்னும் புவனேஷ்குமார் வாய்ப்பு கிடைக்காமல் பார்த்துக் கொண்டிருக்கிறார். உமேஷ் யாதவ் காத்துக் கொண்டிருக்கிறார். சுழல் பந்து வீச்சாளர்களை பொறுத்தவரையில் அஸ்வின், ஜடேஜா, குல்தீப் யாதவ் வந்து இருக்கின்றார்கள். களத்தடுப்பு வீரர்களும் சரியான இடங்களில் பொருந்திவிட்டார்கள். எனவே இந்தியா ஒரு சாம்பியன் அணியாக டெஸ்ட் தரப்படுத்தலில் முதல் தர அணியாக இப்பொழுது வலம் வருவதற்கான உறுதியான காலகட்டம் இது. Virat Kohli யின் தலைமைத்துவத்துக்கும் அவரது ஆக்ரோஷமான வெளிப்பாட்டுக்கு மட்டுமல்லாமல் இன்னொரு விடயத்துக்கும் பாராட்டுகளை சொல்ல வேண்டும். ஆஸ்திரேலிய ரசிகர்களும் குறிப்பாக பார்வையாளர்கள் அத்தனை பேரும் ஆஸ்திரேலிய வீரர்களும் மன அளவிலான அதிகமான தாக்கத்தை, உளவியல் தாக்கத்தை கொடுத்திருந்தார்கள். அதையெல்லாம் சமாளித்து ஆஸ்திரேலியாவில் கரை சேர்வது என்பது ஒரு பெரிய விஷயம். குறிப்பாக ரிஷப் பாண்டுக்கும் இந்த பாராட்டுகள் போய் சேர வேண்டும். டிம் பெயின் அவருக்கு வதை கொடுத்துக் கொண்டிருந்தார். விக்கெட் காப்பாளராக பின்னால் இருந்து ஸ்டாம்ப் மைக்கில் நாங்கள் கேட்டுக்கொண்டே இருந்தோம். அத்தனையும் பொறுமையாக இருந்து துடுப்படுத்தாடி விக்கெட் காப்பிலும் சரியாக தன்னுடைய கவனத்தை செலுத்தி அவர் விக்கெட் காப்பில் ஈடுபட்டு இந்த அணியின் வெற்றிக்கு முக்கியமான பங்கை வழங்கியிருக்கின்றார். செட்டேஸ்வர் புஜாரா நாங்கள் பேச வேண்டிய தேவையே கிடையாது. இன்னொரு ராகுல் டிராவிட் 3 சதங்கள் 4 போட்டிகளில். இதற்கு மேல் ஆஸ்திரேலியாவில் யார் என்ன நிரூபித்து காட்ட வேண்டும் பாருங்கள். இந்தியா வந்திருக்கின்றது. இந்தியாவுக்கு கேள்விகளுக்கான பதில்கள் எல்லாம் கிடைத்தாயிற்று. இன்னொரு ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் மட்டும் தேவை. ஆனால் ஆஸ்திரேலியாவுக்கு எக்கச்சக்கமான கேள்விகள். இந்த கேள்விகளுக்கான பதில்களை பெயின், பெயினோடு, அதாவது வலியோடு தேடிக்கொள்ள வேண்டும். ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் ஒருவர் கேள்வி, மத்திய துடுப்பாட்ட வரிசை தடுமாறி கிடக்கிறது, யார் ஒருவரும் நம்பிக்கை தருவதாக இல்லை. பந்து வீச்சாளர்கள் 4 பேரும் நம்பகமானவர்களாக இருந்தாலும் ஸ்டாக்கின் தடுமாற்றம் இவர்களுக்கு நிச்சயமாக கேள்வி எழுப்பும். எனவேதான் பெயின் சொல்லியிருக்கின்றார், அடுத்து வரப்போகிற இலங்கை அணிக்கு எதிரான தொடர் தங்களுக்கு மிக முக்கியமானது என்று. இலங்கையே இப்பொழுது இருக்கின்ற நிலை சிரிப்புக்கிடமானது என்று எங்களுக்கு தெரியும். டெஸ்ட் போட்டிகள் தடுமாறி வருகின்ற ஒரு அணி நியூசிலாந்தில் வாங்கி கட்டிக்கொண்டுதான் வரப்போகிறது ஆஸ்திரேலியாவுக்கு. இந்த அணிக்கு எதிராக தங்களது முழுமையான பலம் வாய்ந்த ஒரு ஆஸ்திரேலிய அணியை தேடி கண்டுபிடித்து நிறைய மாற்றங்களோடு ஆஸ்திரேலியா களங்காண போகிறது. பார்ப்போம். ஒரு விறுவிறுப்பான தொடர் இருக்கின்றது. சில வேளைகளில் இதுவரைக்கும் எந்த ஒரு டெஸ்ட் தொடர் மட்டுமல்ல, எந்த ஒரு டெஸ்ட் போட்டியிலுமே ஆஸ்திரேலியாவில் வெல்ல முடியாத இலங்கை அணி சங்கக்கார, மகேல, முரளி, சமிந்தவாசி இவர்கள் எல்லாரும் இருந்த போது கூட வெல்ல முடியாத இலங்கை அணிக்கு சந்திமாலின் தலைமையில் மேத்யூஸும் இல்லாத ஒரு அணிக்கு தான் இந்த வாய்ப்பு கிடைக்கிறதோ அதிர்ஷ்டம் கிடைக்கிறதோ தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். இதேவேளையில் இலங்கை ரசிகர்களை ஒரு நாள் போட்டிகள் திசர பெர்ராவின் 140 ஓட்டங்கள், அதற்கு முதல் கலக்கிய குசல் ஜனித் பெர்ராவின் சதம் பற்றி எதுவுமே சொல்லவில்லை என்று காத்துக் கொண்டிருப்பீர்கள். ஒரு நாள் தொடர் முடியும் வரை நான் காத்திருக்கிறேன். 8ஆம் தேதி நாளைய தினம் இறுதி ஒரு நாள் சர்வதேச போட்டி. அந்த போட்டி முடிந்த பிறகு முழுமையான அலசல் ஒன்றை தரலாம் என்று இருக்கிறேன். காத்திருப்போம். இன்னும் ஒரு செய்தியை தந்துவிட்டு போலாம். பாகிஸ்தான் அடுத்த போட்டியிலும் தோற்றிருந்தது. தென்னாப்பிரிக்க அணி வெல்வதற்கு முக்கியமான காரணமாக இருந்த ஃபேப் டு பிளேசி அணியின் தலைவர், தென்னாப்பிரிக்க அணியின் தலைவர் தான் போட்டியின் சிறப்பாட்டக்காரர் தெரிவானார். ஆனால் அவருக்கு இன்னொரு பரிசு வழங்கப்படுகின்றது. பந்து வீச அவரது பந்து வீச்சாளர்கள் அதிக நேரம் எடுத்துக்கொண்ட காரணத்தால் மூன்றாம் டெஸ்ட் போட்டியில் விளையாட முடியாதவாறு தடை விதிக்கப்படுகின்றது ஃபேப் டு பிளேசிக்கு. இது தென்னாப்பிரிக்க ரசிகர்களுக்கு கவலையான செய்தியா இருக்கலாம். பாகிஸ்தான் மீள்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையுமா என்பதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களது கருத்துக்களை இங்கே பதிவிடுங்கள். பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதன் மூலமாக புதிய காணொலிகள் வர வர அவற்றையும் உடனடியாக பார்வையிடக்கூடிய வாய்ப்பை உருவாக்கிக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். உங்களது கருத்துக்களை பார்த்துக் கொண்டிருக்கிறேன். நன்றி.